நமக்கெல்லாம் சித்தர்கள் என்றால் யார் என்ற கேள்வியே நமக்கு சரியாக புரியவில்லை. ஒரு குழந்தை கூட உனக்கு பிறக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, யார் யாரோ கொடுக்குற விபூதியும் கீபூதியும் சாப்பிட்டு உடம்பு இப்பேற்பட்ட வல்லமையை இந்த உலகத்திற்கு தந்த அந்த மச்சமுனிவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார் தெரியுமா? கோரக்கா எழுந்து வா, கோரக்கா எழுந்து வா. Temple Xpress ஆன்மீக நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் sithargal ragasiyam என்ற ஓர் ஞான பிரம்மாண்ட திருப்பயணத்தை நாம் தொடங்குவோம். முதலில் நமக்கெல்லாம் சித்தர்கள் என்றால் யார் என்ற கேள்வியே நமக்கு சரியாக புரியவில்லை. சித்த வைத்தியம் செய்பவர்களையெல்லாம் சித்தர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மையான சித்தர்கள் யார்? அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் இந்த பூமிக்கு என்ன சொல்ல வந்தார்கள்? இந்த மனுக்குலம் செழிப்பதற்காக, ஒடுக்கத்திலிருந்து ஓங்குதல் என்ற எல்லைக்கு அழைத்துச் செல்வதற்காக அவர்கள் என்ன போதித்தார்கள் என்பதை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். முதல் முறையாக மச்சமுனி, மச்சேந்திரர் என்று சொல்லக்கூடிய மச்சமுனியினுடைய வரலாற்றை தொட்டு தொடருவோம். ஒரு அற்புதமான கடற்கரை பரப்பு. அந்த கடற்கரையிலே நிறைய, அந்த கடற்கரை பரப்பிலே நிறைய மீன் குஞ்சுகள் ஆடிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் இருந்த ஒரு நேரம். அந்த மண் பரப்பிலே ஞான சர்க்குருநாதர்கள் அமர்ந்து சத்சங்கம் பேசி கொண்டிருந்தார்கள். இறைவனை பற்றியும் ஈசனை பற்றியும் அந்த ஈசனுடைய திருவிளையாடல்கள் பற்றியும் ஞான பிரம்மாண்டம் பற்றியும் பேசிக்கொண்டிருந்த போது அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஒரு குட்டி மீன் குஞ்சு வந்து அதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தது. இறைவா, இந்த மனிதர்களைப் போல் நானும் மனித தேகம் எடுத்து இறைவனை பற்றி பேச மாட்டேனா, உன்னுடைய புகழை பாடமாட்டேனா என்று அந்த குட்டி மீனாக இருந்த அந்த பிறவியிலேயே அது நினைத்தது. அந்த மீனுடைய நினைப்பு ஞான சர்க்குருவின் காதில் விழுந்து அது இறைவனுடைய திருச்செவிக்கு சென்றவுடன் அவர் ஒரு அற்புதமான குழந்தையாக மறுபிறப்பிலே அவதரிக்கிறார். தன்னுடைய 9 வயதிற்குள் ஓதாமல் சர்வ கலை ஞானங்களையும் ஓதாமல் உணரப்பெற்று கற்றுக்கொண்ட அவருக்கு மச்சேந்திரர், அதாவது மச்சம் என்றால் மீன் என்று அர்த்தம். அந்த மச்சத்திலிருந்து அவர் வந்த காரணத்தினால் மச்சேந்திரர் என்ற திருநாமம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த மச்சமுனியினுடைய வல்லமையை நாம் எப்படி அறிந்து கொள்வது? மீன் குஞ்சிலிருந்து வந்துவிட்டார் என்பதற்காக அவர் ஒரு பெரிய ஞானி ஆயிட முடியுமா? இல்லை அவர் இந்த சித்து பண்ணார், நமக்கெல்லாம் இதை பண்ணி காட்டினா தான் நம்ம ஞானின்னு நம்புகிறோம். அப்போ இந்த மச்சமுனிவர் என்ன பண்ணார்? 18 சித்தர்களுடைய வரிசையில் அவருடைய திருநாமம் இருக்கிறது என்றால் அவர் என்ன பண்ணார் அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். ஒரு கிராம பகுதி. அந்த கிராம பகுதியில் அவர் அப்படியே நடந்து போயிட்டுருக்காரு. போயிட்டு இருந்தோன்னா ஒரு வீட்டு வாசல். அந்த வீட்டு வாசலில் ஒரு அம்மா கண்ணீரும் கம்பளையுமாக அழுது கொண்டு நிற்கிறார். அப்போது இந்த மச்சேந்திரர் அந்த அம்மாட்ட போய், அம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏம்மா அழுதுட்டுருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறார். இல்லைங்கய்யா, எனக்கு திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகிறது, எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, எனக்கு ஒரு குழந்தை பேர் இல்லை. இவ்வளோதானா, இது ஒரு பெரிய விஷயம் இல்லையம்மா என்று சொல்லி தன்னுடைய பையிலிருந்து, அந்த விபூதி திருநீற்று பையிலிருந்து கொஞ்சம் திருநீரை எடுத்து அந்த பெண்ணினுடைய கையிலே கொடுக்கிறார்கள். அதை வாங்கி கொண்டு, ஐயா ரொம்ப நன்றி ஐயா, கண்ணீரோடு அந்த பெண் அந்த பெரியவரை வணக்கம் செய்த போது அவர் அங்கிருந்து விலகிச் செல்கிறார். அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பெண் ஓடி வந்து, என்ன காரியம் செய்ய பார்க்கிறாய்? ஒரு குழந்தை கூட உனக்கு பிறக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, யார் யாரோ கொடுக்குற விபூதியும் கீபூதியும் சாப்பிட்டு உடம்பு கெட்டு போக போகுது, இதை கொண்டு போய் தூக்கி போடு, நீ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று அந்த பக்கத்து வீட்டு பெண் சொன்னவுடன் அந்த விபூதியை எடுத்துக்கொண்டு வந்து, அந்த காலத்தில் அந்த அடுப்பு இருக்கும், அந்த கறி அடுப்பு, அந்த அடுப்பிற்கு பின்னால் அந்த சாம்பலோடு சாம்பலாக இந்த திருநீற்றையும் போட்டு விடுகிறார். காலங்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டு ஓடுது. ஒரு 5 வருடம், 4 வருடம், 5 வருடம் ஆகியிருக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காலத்தில் அந்த கறி அடுப்பில் அந்த சாம்பல் கொட்டுவாங்க இல்லையா, அதை தினசரி எடுத்து அள்ளி அள்ளி வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் கொண்டு கொண்டு கொட்டி கொண்டிருப்பார்கள். ஒரு 5 ஆண்டுகள் ஆன பிறகு அந்த கொல்லைப்புறத்தில் ஒரு மலை போல் சாம்பல் குவிந்து கிடந்திருக்கிறது. சில நாட்கள் கழித்து மச்சேந்திரர் வந்து அந்த கிராமத்திற்கு மீண்டும் வருகை தருகிறார். மீண்டும் வருகை தந்தபோது அந்த திண்ணையில் அமர்ந்து அந்த பெண் மீண்டும் அதே போல் அழுது கொண்டிருக்கிறார். மச்சநாதருக்கு ஒரே என்னடா இது, நான் கொடுத்த அந்த திருநீர் என்னுடைய வல்லபத்தால் நிச்சயமாக ஒரு சத்புத்திர பாக்கியன் பிறந்திருப்பானே, ஏன் அந்த அம்மா இன்னும் அழுது கொண்டிருக்கிறார் என்று அந்த வீட்டு முன் சென்று, அம்மா என்னம்மா ஆச்சு, உங்களுடைய மகனை கூப்பிடுங்கள், நான் அவனோடு பேச வேண்டும் என்று சொன்னபோது அவர் நடந்த செய்தியெல்லாம் சொல்லி மீண்டும் அழத் துவங்கிய போது அவர் சொன்னார், எங்கே அந்த சாம்பல், எங்கே நீ கொட்டிய சாம்பல் எல்லாம் எங்கே, எனக்கு கொண்டு போய் காட்டு என்று சொல்கிறார். அவர் ஓடி சென்று அந்த சாம்பலை எல்லாம், அந்த வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய சாம்பலை காட்டுகிறார். அந்த சாம்பலை பார்த்து, கோரக்கா எழுந்து வா, கோரக்கா எழுந்து வா, கோரக்கா எழுந்து வா என்று 3 முறை அழைத்தவுடன் 5 வயது பாலகனாக அந்த சாம்பலிலிருந்து பூத்து வெளியே வருகிறார் கோரக்க சித்தர். மச்சமுனியினுடைய வல்லமையை பாருங்கள்.
இப்பேற்பட்ட வல்லமையை இந்த உலகத்திற்கு தந்த அந்த மச்சமுனிவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார் தெரியுமா? thiruparankundram குகையிலே ஒரு அழகான நீரோடை இருக்கிறது. எல்லோரும் சென்று பாருங்கள். அந்த thiruparankundram குகையிலே 3 யுகங்களாக, திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய 3 யுகங்களாக அந்த thiruparankundram குகையிலே அந்த சுனையிலே வெள்ளை நிற மீன் வடிவத்திலே இன்றும் சாகாமல் ஜல சமாதியாக ஜீவனோடு மீனோடு மீனாக நீந்திக் கொண்டிருக்கும் அதிசயத்தை சென்று பாருங்கள். அற்புதமான தரிசனம். அப்போ இந்த மச்சநாதர் என்ன சொல்லுகிறார் நமக்கு? இந்த கோரக்க மகரிஷி இன்றைக்கு அனஸ்தீஷியா என்று சொல்லக்கூடிய இந்த மயக்க மருந்துக்கான மூலிகையை கண்டுபிடித்தவர் கோரக்க சித்தர் என்ற மகா ஞானி. 18 சித்தர் வரிசையிலே முதன் முதலாக இன்றைய தினம் மச்சமுனியினுடைய மகத்துவத்தையும் கோரக்கருடைய மகத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மச்சநாதர் கோரக்கருக்கு செய்த உபதேசங்கள் என்ன? இந்த மச்ச முனிவர் கோரக்கருக்கு கற்றுத்தந்த சித்த வைத்தியம் மூலிகை ரகசியங்கள் என்ன? இப்படி பல்வேறு விதமான காலஞான சாத்திரங்கள் என்ன? இந்த உலகம் அழியாது என்ற ஞான ரகசியத்தை நான் எல்லா யுகத்திலும் இருப்பேன், உலகம் மாறுபடும், அழியாது என்ற ஞான ரகசியத்தை சொன்ன மச்சமுனிவரை தொட்டு தொடர்ந்து அவர்களுடைய வல்லபத்தால் கோரக்கர் என்று சொல்லக்கூடிய ஞான சித்தருடைய உருவாக்கத்தையும் அறிந்து கொண்டோம். ஒரு மச்சம், அதாவது இந்த 6 படிநிலைகளில் ஒரு ஊர்வன, ஒரு நீரில் வாழக்கூடிய ஒரு மச்சத்திற்கே, ஒரு மீனுக்கே இறைவன் கருணை செய்து ஒரு ஞான பிரம்மாண்டத்தை அவருக்குள் விதைத்து சித்த புருஷராக மாற்றி ஒரு ஞான வல்லபத்தை அவருக்குள் அந்த மீனுக்குள் இறக்கி வைத்தது உண்மையென்றால் உனக்கும் எனக்கும் அந்த ஞான வல்லபம் வாய்க்காதா? அது வாய்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மச்சம் என்று சொல்லக்கூடிய ஞான ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அது என்ன மச்சம்? மச்சம் என்றால் மீன் என்று அர்த்தம். நமது தேகத்திலே இந்த தேக குடுவைக்குள்ளே அந்த மச்சமுனியருடைய வரலாற்றோடு எப்படி கோரக்கர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றால், இந்த தேகம் எதுவாக போகிறது? தலைகீழ் சூத்திரத்தை உற்று கவனியுங்கள். சாம்பலிலிருந்து ஒரு மனிதன் உருவானான், மனிதனான நாம் சாம்பலாக போகிறோம் என்ற தலைகீழ் சூத்திரத்தை சொல்வதே மச்சமுனிவர் வரலாறு. இந்த சாம்பலுக்குள் என்ன இருக்கிறது? உற்ற சிவத்தை, உயிர்கலந்த மோனத்தை ஒற்றை நொடிக்குள் உணர்ந்து கொள். சாம்பல் எனச் சாயும் சோற்று குடுவைக்குள் ஆம்பல் மலர் உண்டு அறிந்து கொள். இந்த சாம்பலுக்குள் ஒரு ஆம்பல் மலர் இருக்கிறது.
அந்த ஆம்பல் மலரை ஞான தீட்சையாக, திருச்சிற்றம்பலமாக, சிவாய நமகா என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரமாக, சரவணபவா என்று சொல்லக்கூடிய ஷடாட்சரமாக, ஓம் நமோ நாராயணாயா என்று சொல்லக்கூடிய அஷ்டாட்சரமாக, ஓம் என்று சொல்லக்கூடிய ஏகாட்சரமாக எல்லாவற்றையும் கடந்து ஆதி ஸ்ருதி என்ற ஞான பிரம்மாண்ட இருப்பு நிலையை போதித்ததுதான் மச்ச முனிவர் இந்த கோரக்கருக்கு வழங்கிய தீட்சா ரகசியம். மகனே, நாளை நீயும் சாம்பலாகப் போகிறார், ஆனால் சாம்பலிலிருந்து பூக்கும் ரகசியத்தை, ஃபீனிக்ஸ் பறவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பறவையும் மீனும் ஞானம் பெறுகிறது என்றால் உண்டு உண்டு வெறும் உணவுக்கும் வெந்ததை உண்டு வேகின்ற உடலுக்கு வேதனை செய்த விதமே. ஸோ விதி வந்தால் சாகும் மனிதனாக இல்லாமல் அந்த விதியையே மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய வாழ்வு அமைய வேண்டும் என்றால் சித்தர்கள் வழியை தொட்டு தொடருங்கள். மச்ச முனிவர் இந்த உலகத்திற்கு என்ன சொன்னார்? கோரக்க பகவான் இந்த உலகத்திற்கு என்ன சொன்னார்? எப்படி thiruparankundram த்திலே இன்றைக்கும் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளை மீனைப் போல வடக்கு பொய்கை நல்லூரிலே அவருடைய ஜீவ சமாதி தலம் இருக்கிறது. கோரக்கருடைய ஜீவ சமாதி தலம் சென்று இறைவனை வழிபடுங்கள். அவர் குருவாக வந்திருந்து இந்த ஞான பயணத்தை உங்களுக்கு நிறைவு செய்வார் என்று சொல்லிக்கொண்டு, மச்ச முனிவர் மட்டுமல்ல, கோரக்கர் மட்டுமல்ல, அவருடைய வரலாறுகளின் வழியாக அவருடைய ஜென்ம சரிதத்தின் மூலம் நாம் என்ன ஞான தீட்சையை பெற்றுக்கொள்ளப் போகிறோம், பெற வேண்டும் என்ற ரகசியத்தை இந்த தொடரின் மூலமாக, சித்தர்கள் காட்டும் ஞான ரகசியம் என்ற தொடரின் மூலமாக உங்களுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு, சித்தர்களை வணங்கி, சித்தர்கள் வணங்குவது மட்டுமல்ல, அந்த சித்தர்களை வணங்கி சித்தர்களுக்குள் ஒடுங்கி விடாமல், ஜீவசமாதிக்குள் கடந்து அவர்தான் கடவுள் என்று சொல்லிவிடாமல் அந்த எல்லையிலிருந்தும் கடக்கக்கூடிய ஞான ரகசியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஓங்குதலுக்கான சூத்திரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஞான வேட்கையோடு இந்த பதிவினை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்து மேலும் ஒரு சித்த புருஷரோடு உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றேன். சகலமும் சித்தி பெறும்.